வணக்கம். மேசராசி வைகாசி மாத ராசி பலன்கள். மேசராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் எத்தகையான சிறப்பான பலன்களும் அதிர்ஷ்டமான பலன்களும் கிடைக்கப் போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் புதிதாக தொழில் செய்யாமல், புதிதாக ஊர் பிரயாணம் செய்யாமல், புதிதாக யாரிடமும் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாமல், யாரிடமும் அதிகப்படியாக பேச்சுவார்த்தையை வளர்க்காமல் இருந்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதகமான பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பது என்பதற்காக இந்த நாட்களை நினைவில் வைத்து கொண்டு பயன்படுத்தி வெற்றி பெறலாம். சரி, மேசராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சந்திராஷ்டம தினம் என்பது இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மேசராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த நாட்களில் பொறுமை, நிதானம், அவசியமில்லாத வேலைகளை செய்யாமல் இருந்தால் பாதகம் இருக்காது. சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை பகல் பதினோரு மணி பதினோரு நிமிஷங்களுக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். வைகாசி மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய சிறப்பான பலன்களை பற்றி பார்த்து விடலாம். ஜென்மத்தில் புதன் பகவான் சஞ்சாரம் செய்வது, அதாவது மேசராசியிலே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு இதனால் வரையில் இருந்த தடை தடங்கல்கள் அனைத்தும் விலகி பொருளாதார உயர்வும் பொன்பொருள் சேர்க்கையும் தொட்டதெல்லாம் உங்களுக்கு திடீரென்று அதிர்ஷ்டங்களாக மாறக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். புதன் பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நீங்களாகவே முயற்சி செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வழியை புதன் பகவான் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கொடுக்கின்ற மாதமாக இருக்கும். சுக்கிர பகவான் ஜென்ம ராசியில் இருப்பது, சுக்கிர பகவான் சுகபோக அதிபதி. சுகபோக அதிபதி மிகவும் வலிமையாக உங்களுடைய ராசியில் அமர்ந்திருப்பதினால் பெண்களுக்கு மிகவும் உங்களுக்கு இம்மாதத்தில் பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடப்பது, பொருள் வாங்குவது, வீட்டுக்கு தேவையானதை வாங்குவது, கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருப்பது, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது, நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இம்மாதம் என்பது மிகவும் சிறப்பாகவும் நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற கிரக அமைப்பாகவே இந்த புதனும் சுக்கிரனும் இருக்கும். சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது பாதகமல்ல. குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் வரவேண்டிய காசு பணம் இதனால் வரையில் நிலுவையில் நின்று இருந்தால் சரளமான பணப்புழக்கமும் செய்யும் தொழிலில் வளர்ச்சியும் குடும்பத்தில் சந்தோஷமும் வியாபாரத்தில் வெற்றியும் கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைப்பதும், கடனாளிகளாக இருந்தால் கடனை அடைப்பதற்குண்டான வழியை நீங்கள் நீங்கள் முடிவு செய்தால் கடனை அடைத்து விடலாம். அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது, சூரியனுடன் சேர்ந்திருப்பது, அரசாங்கத்தால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படலாம். அரசாங்கத்தால் உங்களுக்கு உதவிகள் ஏற்படலாம். இதனால் வரையில் தடையாக இருந்த எந்த செயலாக இருந்தாலும் தடைகள் விலகி நற்பலன்கள் அதிகரிக்கும். கேது பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது எதிர்ப்புகள் இல்லை. எதிர்ப்புகள் இருந்தாலும் இந்த ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கும்போது எதிரிகளால் வெற்றி பெற முடியாது. எதிரிகள் செய்யக்கூடிய சூழ்ச்சி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக வெற்றியை கொடுக்கும். சந்தோஷம் நிலைக்கும். அதிகப்படியான நற்பலன்கள் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கேது பகவான். சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது வாழ்க்கையில் பல வகையான நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இதனால் வரையில் உங்களுக்கு கனவாக இருந்த எந்த செயலாக இருந்தாலும் நினைவாக மாற்றக்கூடிய கிரக அமைப்புகள் இருப்பது ஒரு யோகத்தை தரும். ஆகையால் மேசராசிக்காரர்களுக்கு பதட்டம் இல்லாமல் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி என்பது உங்களுடைய உள்ளங்கை நெல்லிக்கனியாகவே இருக்கும். செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது பாதகம் பெரிதளவு இல்லை என்றாலும் வேலை சுமை அதிகரிக்கும். சில நேரங்களில் தேவையில்லாத குழப்பங்கள் வரலாம். ராகுவுடன் இணைந்திருப்பதினால் பெரிதளவு பாதகம் என்று சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான், குரு பகவான், கேது பகவான் மூன்று கிரகங்களும் உங்களுக்கு மிகவும் வலிமையான ஸ்தானத்தில் இருக்கும்போது பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். திருமணம் செய்வதற்குண்டான உகந்த காலம் இது. வீடு கட்டுவதற்கும் வீடு கட்டுவதற்குண்டான இடத்தை வாங்குவதற்கும் கட்டிய வீட்டை புதுப்பிப்பதற்கும் அல்லது வீடு கிரகப்பிரவேசம் செய்வதற்கும் வேலையில் வந்து உத்தியோக உயர்வை பெறுவதற்குண்டான அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கிரக அமைப்புகள் இருப்பதினால் இம்மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் வலுக்குன்றி இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை பெறக்கூடிய ராசியாகவே இந்த மேசராசி இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.